போர் செய்கிறார்கள் நிராகரிப்பவர்கள் போர் செய்கிறார்கள் நீங்கள் புரியுங்கள் நிச்சயமாக சூழ்ச்சி பலகீனமானதே ஆகும் உங்களுடைய கைகளை போர் செய்வது தடுத்துக் கொண்டும் கொள்கையை நிலைநிறுத்தியும் கொடுத்தும் என்று எவர்களுக்கு கூறப்பட்டதோ அவர்களை நபியே நீங்கள் பார்க்கவில்லையா பின்னர் போர் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளை இடப்பட்ட போது அவர்களில் ஒரு பிரிவினர் அல்லாகவுக்கு பயப்படுவதை போல் அல்லது அதைவிட அதிகமாகவே மனிதர்களுக்கு பயப்பட்டு எங்கள் இறைவனே எங்கள் மீது ஏன் இப்போரை விதியாக்கினாய் சிறிது காலம் எங்களுக்காக இதை பிற்படுத்தி கூடாதா என்று கூறலானார்கள் நபியே நீர் கூறுவீராக இவ்வுலக இன்பம் அர்த்தமானது மறு உலக செய்யப்பட மாட்டீர்கள் நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும் நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே போருக்கு சென்றும் ஒரு நன்மை ஏற்பட்டால் இது அல்லாஹுடம் இருந்து கிடைத்தது என்று கூறுகிறார்கள் ஆனால் அவர்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டாலோ இது உங்களிடம் இருந்துதான் ஏற்பட்டது நபியிடம் இருந்துதான் என்று கூறுகிறார்கள் இந்த மக்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களுக்கு சிறிதும் விளங்கிக் கொள்ள முடியவில்லையே இன்னும் நபியே கூறுவீராக அல்லாஹுவிடம் இருந்தே கிடைக்கிறது இன்னும் உனக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டால் அது உன்னால் தான் வந்தது நபியே நாம் உண்மை மனிதர்களுக்கு இவற்றை எடுத்து கூறுவதற்காக தூதராகவே அனுப்பி இதற்கு அல்லாஹுவே போதுமான சாட்சியாக இருக்கின்றான் எவர் அல்லாஹுவின் தூதருக்கு கீழ்ப்படுகிறாரோ அவர் அல்லாஹுவுக்கு கீழ்ப்படுகிறார் யாராவது ஒருவர் இவ்வாறு கீழ்ப்படுவதை நிராகரித்தால் நீர் வருந்த வேண்டியதில்லை ஏனெனில் நாம் உம்மை அவர்களின் மேல் கண்காணிப்பவராக அனுப்பவில்லை